ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவை அங்கத்தவர்களுக்கு இன்றைய தினம் உரையாற்றினார். இவை எல்லாவற்றையும் விட சுவாரஸ்யமான செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது நாடாளுமன்றம் துவங்குவதற்கு முன்பதாக சுயேட்சை குழுவில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய DrArchuna அவர்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருந்தார். நாடாளுமன்றத்தில் அவர் வந்து அமர்ந்திருந்தது எந்த ஆசனத்தில் என்றால், எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனத்தில். நாடாளுமன்ற அதிகாரிகள் ஊழியர்கள் அவர்களிடம் சென்று நாடாளுமன்ற ஊழியர்கள் அவரிடம் சென்று இது எதிர்க்கட்சித் தலைவருக்குரிய ஆசனம் என்பதை கூறியிருந்தார்கள். இருப்பினும் கூட அர்ச்சுனா அவர்கள் அவரை நோக்கி இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனம் என்று எங்கு எழுதப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தார்.
ඒක කොහෙවත් ලියලා නැහැ. මට හතර පස් පාර කියන්න බෑනේ.
எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுடைய பாராளுமன்றம் பாரம்பரிய முறைகளை இன்னமும் பின்பற்றி வருகின்றது.
මේගොල්ලන්ට තියලා තියෙනවා අප. ඔව්, එතකොට ඕන තැනකට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
இலங்கையின் ஜனாதிபதிக்குரிய ஆசனம், அதுபோல் சபாநாயகருக்குரிய ஆசனம், எதிர்க்கட்சி தலைவருக்குரிய ஆசனங்கள் போன்றவை காணப்படுகின்றன.
ඒක කියලා ලියලා තියෙනවද කොයි හරි? ලියලා තියෙනවා පෙන්නන්න මං ඉන්නම්. මොකක් මං
இன்றைய தினத்தில் யாரும் எந்த இடத்திலும் அமர்ந்து கொள்ளலாம் என்பதாக கூறப்பட்டிருந்தாலும் கூட இவ்வாறு செய்திருந்தது என்பது அர்ச்சுனா அவர்கள் இன்றைய நிலையில் பாராளுமன்றத்தில் இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து அவர் அங்கு அங்கு பாராளுமன்ற ஊழியர்களோடு பவ்யமாக உரையாடாமல் வினா தொடுத்திருந்த விடயமானது இன்று சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
ඔව්, පුටු ලියලා තියෙනවා. ඔව්, පුටු ලියලා වාඩි වෙන්න පුළුවන් නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරන්න කරලා තියෙන්නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ.
இது ceylon twenty four, இது பற்றிய காட்சிகள் உங்களுக்காக.
හේතුව කියන්නකෝ, මං අඳින්න ඕනේ හේතුව කියන්නකෝ.
Ceylon twenty four Ismail_Uvaizurrahman உங்களை சந்திக்கின்றேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பத்தாவது பாராளுமன்றம் இன்றைய தினம் ஆரம்பமானது. வழக்கமாக இடம்பெறக்கூடிய சம்பிரதாய நிகழ்வுகள் இன்று இடம்பெறவில்லை. இருந்த போதிலும் இவற்றினூடாக இலங்கை மக்கள் செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதன் காரணமாக பயனடைகின்றார்கள். பாராளுமன்றத்திலே சம்பிரதாய விதிமுறைகளை பின்பற்றி இன்றைய தினத்திலே சபாநாயகர் தெரிவு, அதனை அடுத்து பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவு, எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ஆளுங்கட்சியினுடைய பிரதம அவை முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு குறிப்பிட்ட கட்சிகளுடைய தலைவர்கள் புதிய சபாநாயகருக்கு வாழ்த்துக்களை கூறியிருந்தார்கள்.
ParliamentLka இருக்கோம். ஓகே.